இலங்கையில் எந்த விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என்று பிரதி அமைச்சர் அவர்கள் கூறிய விடயத்தை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் இடம்பெற்றது போர்க்குற்றங்கள் மாத்திரமல்ல, அதையும் தாண்டிய இனப்படுகொலை. தமிழினத்தை சிங்கள பௌத்த பேரினவாத அரசு திட்டமிட்ட வகையில் சுதந்திரம் பெற்ற காலம் முதல் அழித்து வந்திருக்கிறது, அழித்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நாங்கள் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு, இனப்படுகொலை என்று கூறுகின்றோம். பிரதியமைச்சர் உண்மையை அறியாதவராக கதைக்கவில்லை, அவருக்கு நன்றாக தெரியும் நடந்தது என்ன என்று. ஏனென்றால் நடந்த இனப்படுகொலையினுடைய பங்காளிகள் வெறும் Srilanka சுதந்திர கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சியும் கிடையாது. பிரதியமைச்சர் சார்ந்த ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியும் பிரதானமாக JVP இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். ஏனென்றால் யுத்தத்தினுடைய காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்களுக்கு மாறி மாறி முண்டு கொடுத்தவர்கள் இந்த JVP-யினர். சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்த பொழுதும், அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் அவர்களினுடைய ஆட்சியை பலப்படுத்துவதற்கான ஆதரவை JVP வழங்கியிருந்தது. ஆகவே இவர்களும் ஆட்சியினுடைய பங்காளிகளாக இருந்தவர்கள், இனப்படுகொலையினுடைய பங்காளிகளும் இவர்கள்தான். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாடும் JVPக்கு இருக்கிறது. ஆகவே பிரதியமைச்சருடைய கூற்றை வன்மையாக கண்டிக்கின்றோம். இலங்கையில் நடைபெற்றது போர்க்குற்றத்தையும் தாண்டிய இனப்படுகொலை. இதற்கு முற்றுமுழுதான சர்வதேச விசாரணை ஒன்று மாத்திரம்தான் தீர்வாக அமையப்பெற முடியும்.
யுத்த குற்றங்கள் எதுவும் இலங்கையில நடக்க இல்லை என்று சொல்றது வந்து முதல்ல ஒரு அப்பட்டமான பல்வேறுபட்ட இடங்கள், அதாவது வந்து செம்மணி புதைகுழி விவகாரம் என்பதுவே ஒரு யுத்த குற்றம். அங்கு சாதாரணமான குழந்தைகள், பெரியவர்கள் உட்பட பல பேர் கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுவே ஒரு யுத்த குற்றம். அதே போல உங்களுக்கு தெரியும், வடக்கிலும் கிழக்கிலும் 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பொதுமக்கள் நூற்றுக்கணக்கில கொலை செய்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது நடந்திருக்குது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆகவே யுத்த குற்றம் நடக்கவில்லை என்று சொல்றது வந்து அப்பட்டமான பொய் ஒன்று. இரண்டாவது, யுத்தத்தினுடைய கடைசி நாட்கள்ல சேஃப் சோன் என்று சொல்லிட்டு மக்களை வந்து அந்த பாதுகாப்பு இடத்துக்கு போங்க என்று சொல்லி அந்த பாதுகாப்பு இடத்துக்குள்ள வச்சு மோட்டார் செல் அடிச்சும் பல்வேறுபட்ட விதமாகவும் அந்த மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது சர்வதேச ரீதியாக எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம். அதுவே மிக பாரதூரமான ஒரு யுத்த குற்றம்.
ஆகவே யுத்த குற்றம் நடக்கவில்லை என்று இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பிரதி பாதுகாப்பு அமைச்சர், அவர் முதல் இராணுவத்தில் இருந்தவர், அவர் அப்படித்தான் சொல்லுவார். அவரை பொறுத்தவரையில் அவர் இராணுவத்தை பாதுகாக்க வேணும், முப்படைகளை பாதுகாக்க வேணும். அவர் ஏற்கனவே இராணுவத்தில் இருந்த பொழுது அவருக்கும் கூட இவ்வாறான தொடர்புகள் இருக்குமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆகவே அதை பற்றி விசாரிச்சாதான் தெரியும் அவர் கூட என்ன விதமான நடவடிக்கையில ஈடுபட்டார் என்பது ஒரு முழுமையான விசாரணைக்கு பின்புதான் தெரியும். அந்த விசாரணை என்பதை வந்து யுத்த குற்றம் புரிந்த விசாரணையை செய்ய முடியாது, செய்யக்கூடாது. அப்படி அவர்கள் செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக மக்களுக்கு நீதி கிட்டாது. ஆகவேதான் நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை தேவை என்பதை நாங்கள் சொல்றோம். உண்மையாகவே யுத்த குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் யாருக்கும் அஞ்ச வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீங்கள் தாராளமாக முகம் கொடுக்கலாம், யுத்த குற்றம் எதுவும் நடக்க இல்லை என்று நீங்கள் நிரூபிக்கலாம். நீங்கள் ஒரு அரசாங்கம், உங்களுக்கு சட்டத்திட்டங்கள் தெரியும், உங்களுக்கு பெரிய பலம் இருக்குது. ஆகவே நீங்க ஒரு சர்வதேச விசாரணைக்கு முகம் கொடுத்து யுத்த குற்றம் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் நிரூபிக்க வேண்டியதுதான் உங்களுடைய கடமை. ஆகவே அதனை விடுத்து நாங்கள் ஒரு சர்வதேச விசாரணையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஆனால் யுத்த குற்றம் எதுவும் நடக்க இல்லை, இங்கே யாருக்கும் தண்டனை கொடுக்க தேவையில்லை என்று சொல்லி சொன்னால் அது எந்த விதத்திலும் நியாயமானது, சரியானது. ஆகவே அவர் இன்றைக்கு பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடியவர் ஏற்கனவே இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் அதைத்தான் பேசுவார். அவர் மாத்திரமல்ல, இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கக்கூடியவர் இப்பொழுது வந்து ஜெனீவா போயிட்டு ஜெனீவாவிலும் அவர் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். உள்ளக விசாரணையை நாங்கள் செய்வோம், வெளி விசாரணையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் இவர்கள் எல்லோருக்கும், இவர்கள் மாத்திரமில்ல, யுத்தத்துக்கு பிறகு வந்த சகல அரசாங்கங்களுக்கும் இனிமேல் வரப்போறவர்களுக்கும் இராணுவத்தை பாதுகாக்க வேணும் அல்லது முப்படைகளையும் பாதுகாக்க வேணும். அவர்களுக்கு மேல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டால் சிங்கள மக்கள் மத்தியில அவர்களுக்கு எதிராக மக்கள் திரும்புவார்கள் என்று சொன்ன ஒரு அச்சம் அவர்களுக்கு இருக்குது. அச்சம் அப்படி வந்து ஒன்று செய்யறதுக்கு அவர்களும் தயாராக இல்லை. அவர்களை பொறுத்தவரையிலையும் கூட அவர்கள் என்ன யோசிக்கணும், நாங்கள் எங்கட இராணுவம் பயங்கரவாதத்தை அடியோடு இல்லாமல் செய்திருக்குது, ஆகவே அவர்கள் செய்தது சரி என்ற வாதத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கமும் இருக்குது. அந்த அவர்களுடைய படைகள் அது அதாவது வந்து என்னன்னு சொல்லி சொல்றது, ஒரு யுத்த தர்மத்துக்கு மேலாக சென்று அவர்கள் மிக மோசமான முறையில பல்லாயிரக்கணக்கான மக்களை கொலை செய்தார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள எவரும் தயாராக இல்லை. இந்த அரசாங்கமோ முன்பிருந்த அரசாங்கமோ தயாராக இல்லை என்றுதான் உள்ள பிரச்சனை. அவர்கள் அப்படியான என்னென்று இன்றைக்கு ஒரு மக்களை ஏமாற்றுறதுக்கான சில முயற்சிகளை செய்யணும். நாங்கள் இப்ப எத்தனை பேரை கைது செய்திருக்கிறோம், எத்தனை பேரை உள்ளுக்கு போட்டிருக்கிறோம், ஆகவே நாங்கள் வந்து ஒரு நீதியான ஆட்கள். அது வந்து ஊழல் சம்பந்தமாக உங்களுக்கு எதிரான என்னென்று சொல்லி சொல்றது கட்சிகள், அது anura சாரி, அது வந்து ரணில் விக்ரமசிங்காவோ அல்லது வேறு அமைச்சர்களோ உங்களுக்கு எதிரான ஆட்கள் தொடர்பாக நீங்கள் அவர்களை இப்படி பிடிக்கிறீங்க, உள்ளுக்கு போடுறீங்க, பிணையில விடுறீங்க, அது வேற. ஆனால் யுத்த குற்றங்கள், மனித படுகொலைகள் சம்பந்தமாக நீங்கள் விசாரிப்பதற்கு தயாராக, நீங்கள் வந்து ஒரு உள்நாட்டு விசாரிப்பில் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது என்று சொன்னால் நீங்கள் அதை செய்ய மாட்டீர்கள். ஏற்கனவே பல தடவை இந்த விஷயங்கள் வந்து தமிழ் மக்களுக்கு எதிராகத்தான் பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆகவே இராணுவத்திலிருந்து வந்த என்ன உதவி பிரதி பாதுகாப்பு அமைச்சர் என்று சொன்னவர் இதை தவிர வேறு என்னையும் சொல்ல மாட்டார் என்பது தெரிஞ்ச விஷயம். ஆனால் இவர்களுடைய உள்ளக விசாரணை கூடாக தமிழ் மக்களுக்கு எதுவும் கிடைக்காது. நன்றி தம்பி.
ரைட் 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 நன்றி நன்றி.